இந்த காலகட்டத்துல எல்லாருக்குமே மன அழுத்தம் என்பது வந்து சாதாரணமான ஒரு விஷயமா இருக்குது. ஆனா ஜென்சி தலைமுறையினருக்கு வந்து பண அழுத்தம் ஒரு பாரிய பிரச்சனையா மாறி இருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த பண அழுத்தத்தினால ஜென்சி தலைமுறையை சேர்ந்தவங்க வந்து காதல் வாழ்க்கையில ஈடுபடுறதுக்கு வந்து ரொம்பவே பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி இன்டியூட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் வெளியிட்ட ஆய்வறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யார் இந்த ஜென்சி ஜெனரேஷன்? 1997ல இருந்து 2012ஆம் ஆண்டுக்குள்ள பிறந்தவங்களை தான் ஜென்சி ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து போக்குவரத்து, வீட்டு வாடகை இந்த மாதிரியான விஷயங்களுக்காக பண அழுத்தத்தை எதிர்கொள்றதா சொல்லப்படுகிறது. இதனால ஜென்சி ஜெனரேஷனை சேர்ந்தவர்கள்ல 58% வீதமானவர்கள் இந்த காதல் வாழ்க்கையை தவிர்த்து வர்றாங்க. அது மட்டுமல்லாமல் ஜென்சி ஜெனரேஷனை சேர்ந்த 3இல் ஒருவர் வந்து ஒருவேளை உணவுக்காக தன்னுடைய நண்பர்களுடைய வீட்டுக்கு போறதா சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அடிக்கடி டேட்டிங் போறது, அதாவது உணவுக்காக நண்பர்களோட டேட்டிங் போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூட ஈடுபட்டு வர்றதா அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. உதாரணமா பிரித்தானிய பாடகி சாரா கிங் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஒருத்தங்க நல்லவங்க இல்லாட்டியும் கூட ஒருவேளை உணவு கிடைக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்களோட டேட்டிங் போவான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பிரித்தானியாவை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழக மாணவி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, ஒருவேளை இரவு உணவுக்காக அவங்க அதிகமா இரவு நேர விருந்துகள்ல வந்து கலந்து கொள்றதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இது குறித்து மனநல ஆலோசகர் ஒருவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, இப்ப இருக்கக்கூடிய இந்த ஜென்சி ஜெனரேஷன் அவங்களோட கஷ்டங்களை, அதாவது முக்கியமா பண அழுத்தத்தை பத்தி எந்த தயக்கமும் இல்லாம வெளியே சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட ஜென்சி நண்பர் யாராவது இருந்தா கமெண்ட்ல டேக் பண்ணுங்க.